அன்பிற்குரியவர்களே, மிகப்பெரிய யானை சிறிய கயிற்றில் கட்டப்பட்டிருக்கிறதை கண்ட சிறுவன் தகப்பனிடம் கேட்டான், அப்பா, எங்கள் பள்ளியில் யானை மிகவும் பலம் வாய்ந்தது, அது மரத்தை வேரோடு சாய்க்க வலிமை உடையது என்று கற்றுக் கொடுத்தார்கள். இங்கே இந்த யானையோ சிறிய கயிற்றில் கட்டப்பட்டிருக்கிறதே, இந்த யானையால் இந்த கயிற்றை அறுக்க இயலாதா என்று கேட்டான். அப்பொழுது தகப்பன் சொன்னார், உண்மைதான், யானைகள் மிகவும் வலிமை உடையதுதான். ஆனால் யானையை சிறிய வயதிலேயே அதை பிடித்த உடனே மிகப்பெரிய சங்கிலியால் கட்டி போடுவார்கள். அப்பொழுது அந்த குட்டி யானையால் அந்த சங்கிலியை அறுக்க இயலாது. நாளாக நாளாக அந்த சங்கிலியின் அளவை குறைத்து கொண்டே வருவார்கள். யானை வளர வளர சங்கிலியின் அளவு குறைந்து கொண்டே வரும். ஒரு கட்டத்தில் அதை கயிற்றை வைத்து கட்டி போட ஆரம்பிப்பார்கள். யானை நினைத்து கொள்ளும், தான் இப்பொழுதும் மிகப்பெரிய சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிறோம், நம்மால் அதை அறுக்க இயலாது என்பதாக. அன்பிற்குரியவர்களே, யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது, பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறான் என்பதாக. நம்முடைய வாழ்க்கையிலே சிறு வயது தொட்டு நாம் சில பாவங்களை செய்து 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 அதை நம்முடைய பழக்க வழக்கமாக மாற்றிக்கொண்டதினால் இன்றைக்கும் அதிலிருந்து விடுபட முடியாமல் அடிமைகளாகவே வாழ்கிறோமா? அப்படி வாழ்வோம் என்று சொன்னால் நமக்கு ஒரே ஒரு வழி உண்டு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் கேளுங்கள். அவர் சொல்லுகிறார், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.